அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நிலக்கொடைகள் பற்றி, நிலங்களை பற்றி பார்க்குறோம். அதாவது எப்படின்னா குப்தர் கால நிலங்கள், சோழர் கால நிலக்கொடைகள், சோழர் கால நிலங்களை பற்றி பார்க்குறோம். இப்போ வேளாண் வகை நிலங்கள்லாம் என்ன அப்படின்னா பிராமணர் அல்லாத விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள். சரியா? பிராமணர் அல்லாதவர்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் தான் வேளாண் வகை நிலங்கள். சரி, அப்போ பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் என்னது? பிரம்மதேவம். பி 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 இப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து வந்து கல்வி நிலையங்களை பராமரிக்க வழங்கப்பட்ட நிலங்கள் வந்து சாலபோகம். இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா கல்வி சாலை, அந்த சாலைங்கிறது வருது. அதுக்கு அடுத்து கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் தேவதானம். இதில் தான் பார்த்தீங்கன்னா தேவர்கள் அப்படிங்கிறவங்களே என்னது? கடவுள்கள். தமிழ் அதாவது இந்திய கடவுள், இந்து கடவுள்கள், அதனால் தேவதானம் இப்படி. அடுத்து சமண நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கிய நிலம் பள்ளிச்சந்தம். சரிங்களா? சமணப்பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அது வந்து பள்ளி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சமணர்களுடைய கோவில். அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து குப்தர் கால நிலங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேத்ரா அப்படின்னா வந்து வேளாண்மைக்கு உகந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் கலாச்சேத்திரான் இருக்குது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அங்கே வந்து கலைகளை வந்து அறுவடை பண்ணுறாங்களாம். சரியா? கலைகளை அறுவடை பண்ணுறாங்க, விதவிதமான கலைகளை, அதான் அர்த்தம். ஒருவேளை உங்களுக்கு இது சரியாக ஞாபகம் இல்லைன்னா சேத்துல காலை வச்சாதான் நமக்கு வந்து வேளாண்மை வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கீழான்னு வச்சுக்கோங்க. கீழான நிலம் என்னது? தரிசு நிலம். அப்படிங்கிற ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து அப்ரகதா அப்படின்னா வனம் அல்லது காட்டு நிலம். இப்போ அபலை அப்படின்னா யோசிச்சு பாருங்க. அபலைனா என்ன அப்படின்னா யாருடைய ஆதரவும் இல்லாமல் அவளாக வளர்றவ, அதாவது ஒரு அனாதை, அபலை பெண், அனாதைன்னு சொல்லலாம். அதுவாக வளர்றது. அப்போ யாருடைய ஆதரவும் இல்லாமல் அதுவாக எங்கே மரங்கள் வளரும் அப்படின்னா காட்டில் தான் வளரும். வனம், காட்டு நிலம். சரிங்களா? இன்னும் ஒரு ஷார்ட்கட் வேணும் அப்படின்னா பாருங்கள், அரக்கா அப்படி எடுத்துக்கலாம். அரக்கா, அரக்கர்கள் எங்கே இருப்பாங்க அப்படின்னா காட்டில் இருப்பாங்க அப்படிங்கிற இடத்துல வச்சுக்கலாம். அடுத்து வஸ்திங்கிறது குடியிருப்புக்கு உகந்த நிலம். எடுத்து இதுக்கு ஷார்ட்கட் என்ன? ஆஸ்தி. ஆஸ்தி, அந்தஸ்து, ஆஸ்தி கூட. ஆஸ்தின்னா சொத்துன்னு அர்த்தம். சரியா? சொத்து எங்கே இருக்குன்னா அந்த குடியிருப்புக்கு உகந்த நிலங்கள்லாம் தான் இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் கபத சரகா மேய்ச்சல் நிலம். இது வந்து நான் அந்த சரகாங்கிறது சருகுங்கிற மாதிரி ஞாபகத்தில் இருக்கும். சருகு வந்து மேய்ச்சல் நிலத்தில் இருக்கும். வேளாண்மை நிலத்தில் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து அங்கே சுத்தமாக தொடச்சி எடுத்துருப்பாங்க. இப்போ நெல் அறுவடை பண்ணுற இடத்துலலாம் பார்த்தா அந்த நெல் வளர்கிற வரைக்கும் சருகுலாம் இருக்காது. இருந்தாலும் ஒருவேளை உங்களுக்கு இது ஒரு ஞாபகத்துக்காக சொல்கிறேன். சரிங்களா? சருகுங்கிறது வந்து எங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா மேய்ச்சல் நிலத்தில் இருக்கும் அப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. காடுக்கு ஏற்கனவே ஷார்ட்கட் சொல்லியாச்சு. அதனால் இதையும் அதையும் வந்து நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணிடலாம். சரிங்களா? அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.